அண்மையில் கரூரில் நடந்த கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு அப்பாவி உயிர்கள் உயிர் பலியாகியுள்ளனர். அதை தொடர்ந்து உயர்நீதிமன்றத்திலே தொடுக்கப்பட்ட வழக்கொன்றில் இந்த கூட்ட நெரிசல் தொடர்பான பாதிப்புகளை கட்டுப்படுத்துவதற்கு அரசு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்றும், அந்த நெறிமுறைகளை வகுப்பது தொடர்பில் அரசியல் கட்சிகளின் கருத்துக்களை கேட்டறிய வேண்டும் என்றும் விடுத்திருக்கிற வழிகாட்டுதலின் அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களது உத்தரவின் அடிப்படையிலே இன்று மூத்த அமைச்சர்களின் தலைமையிலே அனைத்து அரசியல் கட்சிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதிலே பல்வேறு முன்மொழிவுகள் காவல்துறையின் சார்பிலே வைக்கப்பட்டன. உதாரணமாக ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கூடுகிற போது இருபது லட்சம் ரூபாய் வைப்புத்தொகை வைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல கடுமையான விதிமுறைகள் காவல்துறையினரால் ஒரு முன்மொழிவாக வைக்கப்பட்டதை கண்ணுற்றோம். இது பெரும் அதிர்ச்சியை தருகிறது. இந்திய நாட்டினுடைய ஜனநாயகம் என்பது உலக அளவில் வியப்போடு பார்க்கக்கூடிய, பாராட்டுதலோடு பார்க்கக்கூடிய, போற்றுதலுக்குரிய ஒரு ஜனநாயகம். இந்த ஜனநாயக நடைமுறைகள் மீது எவ்விதமான பாதிப்பும் வந்துவிடக்கூடாது. இந்த ஜனநாயக நடைமுறைகளை தடுக்கிற வகையில அல்லது ஒரு காவல் ஆட்சி, காவல்துறையினுடைய ஆட்சி, போலீஸ் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய வகையில நம்முடைய நடைமுறைகள் தவறுதலாக வழிமாறி போய்விடக்கூடாது. ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் காவல்துறையின் கையில ஒப்படைப்பது என்கிற நிலைக்கு ஒருபோதும் நாம் போய்விடக்கூடாது. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவது என்பது மிக மிக முக்கியமானது என்பதிலே மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் தங்களது கோரிக்கைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு மக்கள் திரள் கூடி அந்த கோரிக்கைகளை முன்வைக்கிற இந்த வடிவம் என்பது ஒரு ஜனநாயக நாட்டிலே உரிமையாக இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது. பொதுக்கூட்டம் நடத்துவதற்கும், ஊர்வலங்களை நடத்துவதற்கும், பேரணிகளை நடத்துவதற்கும், ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதற்கும் நாம் பெற்றிருக்கிற இந்த உரிமைகளை ஜாலியன் வாலாபாக் போன்ற நிகழ்ச்சிகளின் பின்னணியிலே இருந்து பார்க்க வேண்டும். பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலியிடப்பட்டுத்தான் இந்த ஜனநாயக உரிமைகள் இன்று நமக்கு கிடைத்திருக்கின்றன.
ஆனால் இந்த ஜனநாயக உரிமைகளை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையே இல்லாத ஒரு கும்பல் அல்லது மக்களை வெறும் வாக்கு அரசியல் பண்டமாக பார்க்கிற கார்ப்பரேட் மனோநிலையோடு கட்சிகளை நடத்துகிற கும்பல் மக்கள் திரளை செயற்கையாக கூட்டி ஒரு பெருந்திரள் அங்கே குவிவதை போன்ற ஒரு செயற்கை தரத்தை உருவாக்கி கும்பல் கூடுவதை ஒரு அரசியலாக மாற்றுகிற, அரசியல் லாபமாக மாற்றுகிற இயக்கங்களுடைய செயல்பாடுகளோடு ஒப்பிடக்கூடாது. தமிழ்நாட்டிலே மிக நீண்ட காலமாக பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள், பெருந்திரள் ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவைகளை கட்டுப்படுத்துவதற்கு ஏற்கனவே முறைப்படுத்தப்பட்ட சட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டங்கள் போதும். புதிய இந்த அபராதங்கள் அல்லது வைப்பு தொகைகள் தேவையில்லை. இன்று அரசின் சார்பிலே முன்வைக்கப்பட்டிருக்கிற பல்வேறு முன்மொழிவுகள் ஜனநாயகத்தின் மீது ஏவப்படுகிற ஒரு கடும் நிபந்தனையாக மாறக்கூடும் என்பதை விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே எச்சரித்திருக்கிறோம். மேலும் நிகழ்ந்திருக்கிற பெரும் துயரம் என்பது ரோட் ஷோ என்கிற கார்ப்பரேட் வடிவத்தோடு தொடர்புடையது. பொதுக்கூட்டம் என்பது ஒரு முறையான இடத்திலே மக்களுக்கான இருக்கை வசதிகளை முன்னதாகவே ஏற்பாடு செய்து நடத்தப்படுகிற ஒரு ஒரு வடிவம். மாநாடு என்பதும் அதை போலத்தான். ஆயிரக்கணக்கான மாநாடுகளை திராவிட இயக்கங்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தமிழ்நாட்டிலே நடத்தி இருக்கிறார்கள். எந்த மாநாட்டிலும் கூட்ட நெரிசலால் உயிரிழந்ததாக குறிப்புகள் கிடையாது. ஆனால் ரோட் ஷோ என்பது அண்மை காலமாக ஊடகங்களால், சமூக ஊடகங்களால் இளைஞர்களை உற்சாகப்படுத்தி அல்லது உசுப்பி ஒரு விதமான செயற்கையான திரளை உருவாக்கி, செயற்கையான நெரிச்சலை உருவாக்கி அந்த நெரிச்சலையே அரசியல் லாபமாக மாற்றுகிற ஒரு தவறான வடிவம். ஆகவே ரோட் ஷோ என்பது முற்று முழுவதுமாக தடை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிலைப்பாடு. சமூக ஊடகங்கள் வலிமைப்பட்டு வருகிற இந்த நிலையில ஊடகங்களின் ஆதிக்கம் என்பது கருத்துருவாக்கத்திலே மிகப்பெரிய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிற இந்த வடிவத்தில் ஊடகங்களின் ஊடாக வெறுப்பு பிரச்சாரங்கள் நடத்தப்படுவதை, வன்முறை கருத்துக்கள் விதைக்கப்படுவதை அரசு கவனத்தோடு பார்க்க வேண்டும். மிக குறிப்பாக ஜனநாயக நடைமுறைகள் தொடர்பான இத்தகைய நிகழ்வுகளில் கூட்டத்தை வெறுமனே ஒரு குவான்டிட்டி, அளவு என்கிற அடிப்படையில் மாத்திரம் பார்க்காமல் கூடுகிற கூட்டத்தின் தன்மையை, பண்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் தங்கள் நிலத்தை மீட்பதற்காக, பஞ்சமி நிலத்தை மீட்பதற்காக, இலவச மனைப்பட்டாவுக்காக, அடிப்படை வசதிகளுக்காக மக்களிடத்திலே கோரிக்கை வைத்து திரள்வது, கோரிக்கைகளை வைத்து மக்களிட அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பது என்பது வேறு.
அரசியல் கட்சிகள் பணத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிற, பணத்தையே அரசியல் மூலதனமாக மாற்றிக் கொண்டிருக்கிற சில அரசியல் கட்சிகள் செயற்கையான திரளை, மக்கள் திரளை உருவாக்குவது என்பது வேறு. இரண்டையும் ஓர்மைப்படுத்தி பார்க்கக்கூடாது. எனவே ஏற்கனவே இருந்த சட்டங்கள் போதும், புதிதாக இத்தகைய நிபந்தனைகள் வேண்டாம். மேலும் சட்டமன்றத்திலே நிகழ்த்தப்படுகிற விவாதங்களை ஒரு அனைத்து கட்சி கூட்டம் என்கிற அடிப்படையிலே வேறொரு வடிவத்திலே புதிய சட்டங்களே உருவாகிற அளவிற்கான விவாதமாக மாற்றிவிட வேண்டாம் என இன்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே கருத்துக்களை முன்வைத்திருக்கிறோம். மிக அடிப்படையாக ரோட் ஷோக்கள் தடை செய்யப்பட வேண்டும். மக்கள் கோரிக்கைகளை வைக்கிற அந்த முயற்சிகளுக்கான விதிகள் இன்னும் எளிமையாக்கப்பட வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் பார்வை.
சார், இத்தனை பேருக்கு இத்தனை காவல்துறையினர் என்று ஒரு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அது வந்து அதிகரிக்கணுன்ற மாதிரி ஏதாவது கோரிக்கை சொல்லப்பட்டிருக்கா பொதுக்கூட்டங்கள்?
இல்லை, இது இது ஏற்கனவே பல பிற மாநிலங்களோடு ஒப்பிட்டு ஒரு இருநூறு பேருக்கு ஒரு காவல் அதிக ஒரு காவலர் என்கிற அடிப்படையிலே இருப்பது என்பது கூட்ட நெரிசல்களை கட்டுப்படுத்த உதவும் என்கிற கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் ஏற்கனவே கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கான சட்டத்திலே மிக தெளிவாக இருக்கிறது. கூட்ட நெரிசலில் ஏற்படுகிற பாதிப்புகளை ஈடு செய்வதற்கான சட்டமும் ஏற்கனவே இருக்கிறது. ஆகவே புதிதாக ஒரு நிபந்தனையோ புதிதாக ஒரு வைப்பு தொகைக்கான முயற்சியோ வேண்டாம் என்பது விடுதலை சிறுத்தைகளின் கருத்து.
இந்த செயற்கையான கூட்டம் செயற்கையான கூட்டம்னு சொல்லிட்டு இருந்தீங்க சார். செயற்கையான கூட்டம்னா என்ன சார்? வாகனத்துல அழைத்து வந்து அந்த இடத்துல மற்ற அரசியல் கட்சிகள் கூட்டிட்டு வராங்க அந்த மாதிரியா? எப்படி சார்? தானா சேர்ற கூட்டமா எப்படி சார் சொல்றீங்க?
இல்ல இல்ல செயற்கையான கூட்டம் என்பது ஒரு தலைவரை பார்ப்பதற்காக இயல்பாக மக்கள் திரள்வது என்பதை ஒரு இயல்பு வடிவமாக நாம் கருத முடியும். ஆனால் இந்த இடத்திலே தலைவர் வருகிறார், வருகிற வழி அது ரோட் ஷோ என்று சொன்னால் வருகிற வழியிலே மக்களை பார்த்திருக்க முடியும், வருகிற வழியிலே மக்களை பார்த்து அவர்களை திருப்திப்படுத்தி இருக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட இடத்திலே வந்து மிக தாமதமாக வந்து அந்த இடத்திலே ஒளி வெள்ளங்களை எல்லாம் பாய்ச்சி ஒரு திரைப்பட தன்மையை போல அந்த இடத்திலே கொண்டு போய் நிறுத்துவது என்பது, வெறியூட்டப்படுகிற இளைஞர்களாக அந்த கும்பலை மாற்றுவது என்பது மிக மோசமான நடைமுறை. கரூரில் நடந்தது மிக மிக மோசமாக செயற்கையாக திரட்டப்பட்ட ஒரு கூட்டம். அது ஒரு அரசியல் கூட்டம் அல்ல. அரசியல் கூட்டம் என்று சொன்னால் என் முன்னாலே ஒருவன் இடர் விழுகிறான் என்று சொன்னால் அவனை உடனடியாக உதவி செய்து மீட்டெடுப்பது என்பதுதான் என்னுடைய கடமையாக இருக்க முடியும். என்னுடைய தலைவர் பேசுவதை விட ஒரு தொண்டன் அந்த இடத்திலே பாதிக்கப்பட்டு விட்டால் அந்த தொண்டனை மீட்டெடுப்பது என்பது அந்த கூட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கும். அது கட்சி என்பது தொண்டர்களுக்கு இடையிலே ஒரு உறவை உருவாக்கக்கூடிய ஒரு வடிவம். ஆனால் தலைவரை பார்ப்பது மட்டுமே நோக்கம் என்கிற அடிப்படையிலே வந்திருக்கிற ஒரு உதிரி கூட்டம் நிகழ்த்திய செயல்பாடுகளை பண்பான அரசியல் கட்சிகளுடைய செயல்பாடுகளோடு ஒப்பிட்டு இரண்டுக்கும் ஒரே மாதிரியான நிபந்தனைகள் என்பதை நோக்கி நகர்ந்துவிடக் கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கிற எச்சரிக்கை.